நீங்கள் எதை வெறுக்கின்றீர்களோ அது வளரும். உங்களால் வெறுக்கப்படுபவர் உங்களை விட உயர்வாய் வளர்வார். இது மாற்ற முடியாத இயற்கையின் நியதி. அனைத்திற்கும் உங்கள் மனமே ஆதாரமாக உள்ளது. தனுசு ராசியில் பிறந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது நேசமும் அன்பும் கலந்த பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வாரம் அவ்வளவு சிறப்பான வாரமாக, அற்புதமான வாரமாக வந்துள்ளது. இந்த நேரத்தை, இந்த காலத்தை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் பல படிகள் முன்னேறத்துக்குரிய விதைகளை ஊன்றலாம், நடலாம். அதற்குண்டான காலமும் நேரமும் இறைவனால் தரப்பட்டுள்ளது. சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை முன்கூட்டியே சொல்லிக் கொள்கின்றேன். தெற்கு அல்லது மேற்கு திசையில அந்நிய மொழி, அந்நிய இனத்தை சேர்ந்த நண்பர்களால புதிய வேலை, புதிய தொழில், உத்தியோகத்துல வளர்ச்சி ஏற்பட, பதவி உயர்வு ஏற்பட, அதற்குண்டான கல்வி, அதற்குண்டான படிப்பு, ஆராய்ச்சி, அதுக்குரிய வாய்ப்புகள் உருவாகும். அதே தெற்கு மேற்கு திசையில அந்நிய இனம், அந்நிய மொழியை சேர்ந்த நண்பர்களால, வெளியூர் வெளிமாநிலம் சேர்ந்தவர்களால புதிய தொழில் வாய்ப்பு, புதிய வாடிக்கையாளர்கள்லாம் உருவாவாங்க. பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். வீடு, நிலம், சொத்து அமையும். புதுசா நிலம் வாங்கலாம், புதுசா வீடு கட்டலாம். பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போகும். கல்யாண திருமணம் ஆனவர்களுக்கு இருவாழ்க்கை துணை உறவுகள் மூலமாக பணம், சொத்து, காசு, பணம், பொருளாதாரம் அனைத்தும் கிடைக்கும். செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை அனைத்தும் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு தெற்கு மேற்கு திசைகள்ல நிச்சயம் வரன் அமையும், திருமணம் கைகூடி வரும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் அதே தெற்கு அல்லது மேற்கு திசைகள்ல நல்ல மருத்துவம் கிடைச்சி, மருந்து கிடைச்சி குழந்தை பாக்கியம் உருவாகும். புதுசா திருமணமான தம்பதிகளுக்கு ஆச்சரியப்படும்படி தெற்கு மேற்கு திசையில தாய் வழி சொந்த பந்தம் உறவுகள் வீடுகளுக்கு சென்ற பொழுது அங்கு குழந்தை பேர் உருவாகிறதுக்கு, குழந்தையோட கரு உருவாகிறதுக்குரிய சூழ்நிலைகள்லாம் உருவாகும். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் குதூகலத்தோடு வாழ்வீங்க, இருப்பீங்க. அவ்வளோ ஒரு சிறப்பான நேரமாக, காலமாக வந்துள்ளது.
ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, தாயாருக்கு இல்லைன்னா அப்பாவுக்கு அடிக்கடி உடம்பு தொந்தரவு பண்ணும், சர்க்கரை இல்லைன்னா ப்ரெஷரு தொல்லை பண்ணும். அன்பான தனுசு ராசியில் பிறந்த சகோதர சகோதரி, பழைய நண்பர்கள் சில பேர்த்த பிரிஞ்சு போற மாதிரி விலகி போற மாதிரி சூழ்நிலை இந்த சனீஸ்வரன் உருவாக்கும். தனுசு ராசியில பிறந்து விட்டாலே ஈகோ பிரச்சனை தலை தூக்கும். காரணம், தனுசு ராசிக்கு அடிப்படை குணங்களை தரது 3 கிரகங்கள். ஒன்று கேது, மற்றொன்று சுக்கிரன், 3 சூரியன். கேதோட நட்சத்திரமான மூல நட்சத்திரம் தனுசுல தான் இருக்கு. சுக்கிரனோட நட்சத்திரமான பூராட நட்சத்திரமும் தனுசுல தான் இருக்கு. சூரியனோட நட்சத்திரமான உத்திராடம் 1ஆம் பாதம் தனுசு ராசியில தான் இருக்கு. இந்த சூரியன், சுக்கிரன், கேது இந்த 3 கிரகங்களும் 3 விதமான குணங்களை கொண்டது. கேது சன்னியாசித்தனம், ஞானம், ஆன்மீகம் இந்த மாதிரி கொண்டு போறது. சுக்கிரன் ஆடம்பர வாழ்க்கை, ஆடம்பர காரு, ஆடம்பர பங்களா, ஆடம்பர வீடு, நான் தான், எனக்கு தான், நான் தான் அனுபவிக்கணும், நான் தான் அப்படிங்கிற நான் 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 அப்படிங்கிற ஆணவத்தையும் அகம்பாவத்தையும் ஆடம்பரத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் தரது சுக்கிரன். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தலகாணம் முடிச்சு ஆடுறவங்க அத்தனை பேர் ஜாதகத்திலையும் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்தே உட்கார்ந்துருப்பாங்க. அதே மாதிரி சூரியனோட அதிக வேலை என்னன்னா அதிகாரம், என்னால முடியும், எனக்கு ஆளுங்க இருக்கிறாங்க, என்னோட மதம் அப்படிங்கிற ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளார தரது சூரியன். அப்படிங்கிறப்ப இந்த சன்னியாசத்தனம், ஆடம்பரம், தான் அப்படிங்கிற அகம்பாவம், ஆணவம் மூணையும் தர 3 கிரகங்கள் தனுசு ராசியில பங்கு பெறதுனால இந்த 3 குணங்களும் மாறி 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 வரும். சரியா? இதனால என்ன நடந்துரும் அப்படின்னா, பொருளாதாரத்துல எப்பாடுபட்டாவது வளர்ந்துருவீங்க. அதே மாதிரி தன்னுடைய சொந்தம் பந்தம் ஈனம் சமுதாயம் சப்போர்ட் பண்ணுவீங்க, ஆதரிப்பீங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த கேது இருக்கு பத்திய மூல நட்சத்திரம் அது என்ன பண்ணிரும் அப்படின்னா, இந்த ஆடம்பரம், அந்த அதிகாரம் இதையெல்லாம் மற்றவர்கள்ட்ட காட்டக்கூடாது. அடக்க ஒடக்கமா அமைதியா நடந்துக்கணும். அப்படி காட்டினால் இந்த கேது ஒரு கட்டத்துல இந்த ஆடம்பரம் தான் அப்படிங்கிற அகங்காரம் இதை அதிகப்படுத்தி, ஆணவத்தை அதிகப்படுத்தி, நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள் இவங்ககிட்ட இருந்து உங்களை பிரிச்சு தனிமையில கொண்டு போய் விட்டுரும்.
கேது இந்த வேலையை செய்யும். கேதுன்னா மூல நட்சத்திரம். ஒரு டைம் வரப்ப இந்த தனுசு ராசியில பிறக்கிற அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் தனுசு ராசி காலதேவனின் 9வது வீடு, பாகிஸ்தானம். அதே தனுசு ராசி தான் பெருங்குடல் சிறுங்குடலுக்கு உண்டான ராசி. அங்க மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் மூணும் இருக்கு. சரியா? அப்ப இந்த குடல் சார்ந்து, வயிறு சார்ந்து, செரிமானம் சார்ந்து பிரச்சனை தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும். அதனால முடிஞ்ச அளவு உங்களுடைய இந்த தான் நான் மட்டும்தான், என் சமுதாயம் மட்டும்தான், என் இனம் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு வட்டத்திலிருந்து நீங்க வெளியே வரணும். அப்பதான் நல்ல நண்பர்கள், நல்ல ஆன்மாக்கள் உங்களை ஆசீர்வாதிப்பார்கள், உறுதுணையாக இருப்பார்கள். அளவு நல்ல நண்பர்களை இழந்து விடாதீர்கள். மூல நட்சத்திரம் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு வருகின்ற 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும், 9ஆம் தேதி திங்கக்கிழமையும், 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையும், 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும், 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் மிக சிறந்த நாட்களாக வந்துள்ளது. வேலைக்கு முயற்சி எடுங்க, அப்ளிகேஷன் போடுங்க, படிக்க முயற்சி எடுங்க, புதிய தொழில் வாய்ப்பு உருவாக்குங்க, நண்பர்களை போய் பாருங்க, ஆரோக்கியம் பாருங்க. நீங்க எடுக்கிற காரியம் அனைத்தும் ஜெயிச்சிரும். பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு வருகின்ற 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும், 9ஆம் தேதி திங்கட்கிழமையும், 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையும், 11ஆம் தேதி புதன்கிழமையும், 14ஆம் தேதி சனிக்கிழமையும் மிக சிறந்த நாட்களாக வந்துள்ளது. அனைத்து காரியங்களும் செய்யுங்க, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உத்தராடம் 1ஆம் பாதம் தனுசு ராசியில பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு 9ஆம் தேதி திங்கட்கிழமை சாயந்தரம் 3 மணியிலிருந்து 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நாள் பொழுதுனைக்கும், 11ஆம் தேதி புதன்கிழமை, 12ஆம் தேதி விசாலக்கிழமை, இந்த நாளெல்லாம் சிறப்பான நாள், நன்மைகள் தரும் நாள், வெற்றிகள் தரும் நாள். பொதுவாக தனுசு ராசியில பிறந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் மிக சிறப்பான அற்புதமான வாரமாக வாழ்க்கையில மிக முக்கிய நல்ல திருப்பங்களை தொழில, படிப்புல, அறிவுல, சிநேகத்துல, திருமணத்துல, சுபகாரியத்துல, வீடு, நிலம், சொத்து அனைத்திலும் தெற்கு மேற்கு திசையில மிக சிறப்பான ஒரு திருப்பத்தை வளர்ச்சியை தர வாரமாக வந்துள்ளது. அறிவு கூர்மையுடன் அதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற என் அன்னையான ஸ்ரீ எட்டுக்கை காளிதேவியின் ஒரு பாதங்கள் தொட்டு வணங்கி நானும் வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.